வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மோடிக்கு ஆதரவு தர முடியாது, வெளியே போடா அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவிப்பு வெளியே வந்ததா? ஸ்டாலினுக்குத்தான் ஆதரவு. ஸ்டாலினை சந்தித்தாரா ஷிண்டே? ஷிண்டேனா யாருன்னா, இங்க நம்ம செந்தில் பாலாஜி எப்படி இருக்கிறாரு அதே தான் ஷிண்டேவோ. அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர், அந்த மாநிலத்துடைய கட்சியில ஒரு பவர்ஃபுல்லி பவர்ஃபுல்லா இருந்தவர். அவரை மிரட்டி உருட்டி அங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் கூப்பிட்டா, ஓகேவா, வரும்போது அங்கே வந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் கூப்பிட்டா உனக்கு ஒரு வெயிட்டான பதவி தரேன், ஏன் சரி ஓகே கட்சியை உடச்சு உன்னை முதலமைச்சர் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் கொடுத்தார். இவரும் வந்து நாக்கு தொங்க போட்டு போயிட்டார். இதுதான் இதுதான் நடந்த ரியாலிட்டி. இப்படி தானே பிஜேபி தமிழ்நாட்டில் நினைச்சீங்க? ம் போ வெளிப்போ, இங்கே உன்னுடைய இந்த இதுவெல்லாம் தெலங்கானா ஹைதராபாத் அந்த பார்டரோட வச்சுக்கோ, இது பெரியார் மண், இங்கெல்லாம் வந்தா அசிங்கப்பட்டு தான் போவ அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில சில விதமான விஷயங்கள் வந்து நடந்ததையும் நம்மளால வந்து வியூகிக்கப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் மோடிக்கு தனிப்பட்ட முறையில் ஆதரவு கொடுக்க முடியாது. இந்தியா கூட்டணியில இந்தியா அலையன்ஸ்ல நாங்கள் யாருக்கு வேணா ஆதரவு தரோம், அது எங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆமாம், தனிப்பட்ட விருப்பத்தை யார் எப்படி வேண்டுமானாலும் நிறைவேற்றலாம். ஷிண்டே அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று நமக்கு எனக்கு பிடிச்ச ஒரு கருத்து என்னன்னா, வெளிப்படையாக பேசக்கூடியவர், வில்லன் முகத்தில் இருப்பவர். அன்னைக்கு அமைச்சரவை கூட்டம் நடக்கும் போது கூட ஷிண்டேவுடைய முகம் சுளித்ததை நம்மளால பார்க்க முடிந்தது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம ஏஐடிஎம்கே எப்படி உடைச்சாங்க அதே மாதிரி தான் அங்கே ஷிண்டே உடைச்சாங்க. இப்போ சந்திரபாபு நாயுடு அங்கே போயிருக்கிறாரு, நிதிஷ்குமார் காரு போயிருக்கு, சி நிதிஷ்குமார் ஜி போயிருக்காரு, சந்திரபாபு நாயுடு காரு போயிருக்கிறாரு. ஸோ இப்போ அங்கே நடக்க போகிற மாற்றத்தை மட்டும் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதுல மீண்டும் சந்திரபாபு நாயுடுவை தூக்கி எறிந்த மக்கள் ஜெகனை தேர்ந்தெடுப்பார்கள். அப்போ சந்திரபாபு நாயுடுக்கு எண்பதை நெருங்கி இருக்கும். தீவிர அரசியலிருந்து ஓய்வு பெறுவார், அல்லது முதலமைச்சர் பதவியிலிருந்தே தூக்கி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சி சமாதி ஆக்குவாரா இல்லைன்னு மட்டும் பாருங்க. அது மோடியே பண்ணுவார். சரி, அப்படியே வரலாம். மேலே யார் கொடுத்தாங்க ஆதரவு? நிதிஷ்குமார். பீகார் அரசியல் மக்கள் வாஷ் அவுட் பண்ணுவாங்க அடுத்த எலெக்ஷன்ல, அடுத்த டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணுவாங்கங்க. ஓகேங்களா? எல்லாத்தையும் வாஷ் அவுட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நடக்குதா இல்லைன்னு மட்டும் பாருங்க. அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு வருஷம் தான் எலெக்ஷனு. வாங்க கேள்வின்னு கீழ்ச்சி விட்டுறாங்க வாங்க பீகார் மக்கள் நிதிஷ்குமாரை. அப்போ எங்கே போவீங்க? ஆட்சி இல்லைன்னா மேலிடத்துல மட்டும் இருப்பீங்க. சும்மா இருக்குமா உங்கள் கையை? இல்லை எனக்கு ஆட்சி தான் வேணும்னு சொல்லிட்டு கை நமிக்கும். உடனே எங்கே பண்ணுவீங்க? <laughs> தேஜஸ்வி யாதவை வச்சுப்பீங்க, அதாவது லாலு பிரசாத் யாதவுடைய மகன். ஸோ இப்படியே தான் இப்படியே தான் ஓட்டிக்கிட்டு இருக்கணும் பொழப்பு. மற்றபடி வேறு எதுவும் பெருசாக இல்லை. இதுக்கு பேர்லாம் என்ன தெரியுமா அப்படின்ற மாதிரி வடநாட்டு அரசியல் தமிழ்நாட்டு அரசியல் விட மிக கேவலமாக இருக்கிறதை பார்க்க முடிகிறது. அந்தர்பில்டி அப்படின்ற பெயருக்கு சொந்தக்காரரான நிதிஷ்குமாரும் ஏக்நாத் ஷிண்டே போன்றவர்களும், சந்திரபாபு நாயுடுவை நான் சந்தர்ப்பவாதின்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா கூட்டணியில் இருந்தாங்கங்க. ஓகேங்களா? ஆனாலும் இந்தியா கூட்டணிக்கு ஒரு ஆண்டுக்கு முன்பு ஆதரவு கொடுத்தவர். ஆனால் நிதிஷ்குமார் நம்ப மாட்டேன், சந்திரபாபு நாயுடு நம்பிடும், நிதிஷ்குமார் நம்ப மாட்டேன், ஷிண்டேவை நம்ப மாட்டேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.